தரிசனம் ஆலய தரிசனம்.
ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. கரஸ்புரித மோதகம் கனகசைலஜா மோதகம் கடஸ்புட மதோதகம் கடின விக்ன விச்சேதகம் சமஸ்த பலதாயகம் சகல தேவதாநாயகம் நமாமி கணநாயகம் நவக வித்வசந்தாயகம்.
எல்லாம் வல்ல கலியுக கண்கண்ட தெய்வமாக விளங்கி உலகத்திலேயே முதல் முதல் கடவுளாக வணங்கக்கூடிய நமது மேட்டுப்பாளையத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயம் மிக மிக பழமையான ஒரு ஆலயம். 2000 ஆண்டுகள் பழமையான அந்த விநாயகர் பெருமானுக்கு இன்றைய தினம் மிக சீரும் சிறப்புடன் புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகம் கடந்த 2 நாட்கள், 3 நாட்கள், 4 கால பூஜைகளாக 5 குண்டங்கள் அமைக்கப்பட்டு இங்கே விநாயகர் பெருமான் வள்ளி தேவசேனா முருகப்பெருமான் நூதனமாக ஹரிஹரபுத்திரர் ஐயப்பனை வைத்திருக்கின்றார்கள். நவக்கிரகங்கள் மற்றும் கோஷ்ட தேவதைகள் நூதனமாக வைத்து மகா கும்பாபிஷேகமானது இன்று காலை 7:30 மணிக்கு மேலாக 9 மணிக்குள் நடைபெற்றது. நமது மேட்டுப்பாளையம் என்பது ஒரு சிறப்பான ஒரு ஊர். என்ன அப்படின்னாக்கா, நமது திருவேற்காட்டிலே இருக்கக்கூடிய பாலாம்பிகையுடன் வேதபுரீஸ்வரர் சிவன் ஆலயம். அந்த ஆலயத்தை சுற்றி அஷ்டலிங்கம் இருக்கின்றது. அந்த அஷ்டலிங்கத்திலே இங்கு வருணலிங்கம் என்று ஜலகண்டேஸ்வரர், நமக்கெல்லாம் வந்து தாகத்தை தீர்க்கக்கூடியது தண்ணி. அந்த ஜலத்திலே இறைவன் இருக்கின்றார். அந்த ஜலகண்டேஸ்வரராக இங்கு அருள் பார்த்து வருகின்றார் இந்த மேட்டுப்பாளையத்திலே. அதே போன்று இந்த மேட்டுப்பாளையத்திலே பெருமாள் ஆலயம், வெங்கையம்மன் ஆலயம், இது போன்ற பல ஆலயங்கள் பல வருஷங்களாக இங்கு இருக்கின்றது. அதிலே ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான ஆலயம் விநாயகர் ஆலயம். அந்த விநாயகர் ஆலய கும்பாபிஷேகமானது இன்றைய தினத்தில் நடைபெற்றது. விநாயகர் என்பவர் ஓம் அப்படிங்கிற அந்த வடிவில இருக்கக்கூடியவர். ஓம் என்றாலே பிரணவம் என்று பொருள். உலகத்திலே முதல் பொருள் அது அப்படின்னு சொல்லக்கூடிய ஓம் அப்படிங்கிறதுதான் பிரணவம். எந்த ஒரு மந்திரம் படித்தாலும் சரி, ஓம் இல்லாத அந்த மந்திரத்தை சொல்றோம் அப்படின்னாக்கா அந்த மந்திரத்துக்கு உயிரே கிடையாது. ஓம் நமச்சிவாய, ஓம் நம நாராயணாரு, எல்லாமே ஓம் சேர்த்துதான் சொல்லணும். அந்த ஓம்ங்கிற வடிவில இருக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அந்த விநாயகர் பெருமான் அதே மாதிரி நம்ம உடம்புல பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமான எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த காது. காதை பார்த்தீங்கன்னா ஓம்ன்ற வடிவில தான் இருக்கும். நமக்கெல்லாம் பிறந்து ஒரு வயசான பிறகு பாத்தீங்கன்னா காது குத்துறாங்க. எதுக்காக காது குத்துறாங்க அப்படின்னா, இன்னும் என்ன வேணும் அப்படின்னா ஒரு புள்ளி வேணும், ஒரு காது, அது இருந்தாதான் இம் அப்படின்றது வரும். அந்த அக்ஷரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கெல்லாம் காது குத்துறது. ஓம்ங்கிற அக்ஷரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கெல்லாம் காது குத்துறது. அந்த ஓம்ங்கிற வடிவில் இருக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அதே போன்று இது வந்து நம்ம ஆன்மீக பிரகாரம் சொல்லக்கூடியது. சயின்டிபிக்கா விஞ்ஞானபூர்வமா நம்மளாம் ஏன் காது குத்திக்கிறோம் அப்படின்னாக்க, நம்ம உடம்புல வந்து உயிர் துடிப்பு அப்படிங்கிறது ஏகப்பட்ட இடத்துல இருக்கு. முதல்ல போனோன்னே நம்ம டாக்டர்கிட்ட பாத்தீங்கன்னா கையை பிடிச்சி பார்ப்பார், அப்புறம் ஹார்ட்ல பார்ப்பார், அப்புறம் முதுகுல பார்ப்பார். அதே மாதிரி இந்த காது கிட்ட வந்து உயிர் துடிப்பு இருக்கும். இந்த காது கிட்ட இருக்கிற உயிர் துடிப்பு பாத்தீங்கன்னா அதிகமா துடிக்கும். இந்த கையில ஹார்ட்ல துடிக்கிறதோட அதிகமா துடிக்கும். அது அதிகமா துடிக்க கூடாது, இதுக்கு ஈக்குவலா துடிக்கணும். அதுக்காக தான் அந்த காலத்துல முனிவர்கள் ரிஷிகள் காலத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க, அதுல ஒரு வெயிட் ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த தோடு போட்டது. இப்ப அதுல வெயிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது ஈக்குவலா துடிக்க ஆரம்பிச்சிடும். இப்ப நம்ம சில பேர் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க இப்ப நல்ல வேகமா நடந்து போயிட்டே இருப்பாங்க. கையில ஒரு 25 கிலோ கொடுத்து நடந்து போ அப்படின்னா அந்த வேகம் குறைஞ்சிரும். அது மாதிரி அதிகமா துடிக்கிற துடிப்பை குறைக்கிறதுக்காக தான் அதுல வெயிட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தோடு போட்டாங்க. இது சயின்டிபிக்கான ரீசன். ஆன்மீக பிரகாரம் எடுத்துட்டோம்னா ஓம்ங்கிற அட்சரம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம காது குத்திக்கிறது. சயின்டிபிக்கா எடுத்துட்டோம் அப்படின்னாக்க உயிர் துடிப்பு நமக்கு ஈக்குவலா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்பேற்பட்ட அந்த விநாயகர் பெருமான் ஆலயம் தான் நமது மேட்டுப்பாளையத்திலே இன்றைய தினத்தில் மிக சீரும் சிறப்புடன் மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அதே போன்று வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான், அதே போன்று ஐயப்பன் புதிதாக அங்கு ஆலயம் அமைக்கப்பட்டு அந்த ஐயப்பனுக்கும் மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. ஒரு கும்பாபிஷேகத்தை தரிசித்தால் 12 ஆண்டுகள் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கின்றன. இதே சுமங்கலிகள் கன்னியா பெண்கள் எல்லாம் தரிசனம் செய்தால் 1,00,000 தீபம் ஏற்றின பலன் கிடைக்கின்றன. அப்பேற்பட்ட மகா கும்பாபிஷேக வைபவமானது இன்றைய தினம் நமது ஊரிலே நடைபெற்றது.
இன்னைக்கு ஈவினிங் என்ன சார், என்ன ப்ரோக்ராம்லாம் இருக்குங்களா?
ஈவினிங் வந்து
இன்றைய தினம் ஈவினிங் திருவீதி உலா, அதாவது வந்து நமது விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், ஐயப்பன் மூவரும் வந்து திருவீதி உலா காட்சியானது நடைபெற இருக்கின்றது இன்றைக்கு மாலை. இதனைத் தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல பூஜையானது நடைபெறும்.
இப்போ நீங்கள் அன்னதானம் எத்தனை பேர் சார்?
மதியம்
இன்னைக்கு மத்தியானம் அன்னதானம் ஒரு 1000 பேர் சாப்பிடுறாங்க.
800 பேர், 1000 பேர்.
என்ன அன்னதானம் இன்றைய தினத்தில் டெய்லிக்குமே அன்னதானம் நடந்துட்டு இருக்கு.
3 நாள் அன்னதானம்.
3 நாட்களும் 3 வேளை அன்னதானம் வந்துருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு 1000 பேர்கிட்ட இன்னைக்கு சாப்பிடுறாங்க அன்னதானம்.
தரிசனம் ஆலய தரிசனம்.
இது எப்படி ஆரம்பத்தில் வந்து கேட்டாங்க. என் பெயர் அருணாச்சலம். நான் 1970 இந்த ஊருக்கு பஞ்சாயத்து தலைவராக 29 வயதில் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அதற்கு முன்பே இந்த கோயிலுக்கு சொந்தமாக ஒரு 59 சென்ட் நிலம், விவசாய நிலம் இருந்தது. அதை பயிரிடுவதற்கு வரி கட்டுவதற்கு கூட ஆள் இல்லை என்று அன்றைய ஊராட்சி விஏஓ, ஊராட்சி மன்ற ஊராட்சி மணியக்காரர் எங்கள் அப்பாவை கூப்பிட்டு நீங்கள் பயிர் வச்சுன்னு வாய்தா கட்டு என்று சொன்னார்கள். இது சுமார் 70 ஆண்டு காலமாக நாங்கள் தான் அதை பயிர் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்பத்திலிருந்து இந்த கோயிலை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பராமரிக்கிறது, பூசாரிக்கு சம்பளம் கொடுப்பது, கோயிலை ஆண்டு தோறும் ஊர் மக்களோட உதவியுடன் திருவிழா செய்வதெல்லாம் செய்து கொண்டிருந்தோம். ரொம்ப பழமையாக ஆகிவிட்டிருந்த காரணத்தினால் எப்படியாவது இடித்து கட்டி கொடுக்க வேண்டும் என்று நினைத்து எங்கள் ஊர் மக்களின் ஆதரவுடன் இந்த பணியை 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கினோம். இது ஒருபடியாக இப்பொழுதுதான் முடிந்தது. இதில் என்னுடைய பங்கு இருந்தாலும் என்னுடைய ஊர் பிள்ளைகள் மிகுந்த சிரமப்பட்டு கோயிலை கட்டி முடிக்க ஏற்பாடு செய்தார்கள். அதனால் இது ஒரு ஆண்டவனுடைய செயல் என்று நான் செய்ததாக நான் நினைக்கவில்லை, அவரே வந்து செய்ததாக நினைக்கிறேன். ஆகவே இந்த ஊரை இந்த பிள்ளையார் சித்தி விநாயகர் காப்பாற்றுவார் என்று நினைக்கிறேன். ஐயா வணக்கம்.
கும்பாபிஷேகம் சொல்லி
கும்பாபிஷேகம் இது இந்த கும்பாபிஷேகம் செய்ய வேண்டிய ஊரெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணும்போது பெரும்பகுதி நான் செலவு செய்தாலும் எல்லா வேலைகளையும் எல்லா ஊர் மக்களும் பல பல ஊர் பெரியவர்களும் நல்ல உள்ளம் கொண்டவர்களும் நிறைய உதவி செய்தார்கள். அதனால் தான் என்னால் இதை செய்ய முடிந்தது. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், 2 முறை ஊராட்சி மன்ற தலைவர்,
இப்போ வந்து அட்வொகேட் சொல்லுங்க, அட்வொகேட் வழக்கறிஞர்.
நான் வழக்கறிஞர் தொழில் செய்து வருகிறேன். இந்த கோயிலுக்கென்று பொறுப்பு ஒன்று இல்லை. நான் சாதாரண தற்காலிக தர்மகர்த்தாவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அதனால் எங்களுக்கு இங்கே வந்து எதுவும் ட்ரஸ்ட்டை கிஸ்ட்டை ஒன்று ஏற்பாடு பண்ணலை. அது ஏற்பாடு பண்ண வேண்டும் பொதுவில் இருக்கிறது.
பொதுவில்.
அது எல்லோரும் செய்வார்கள். நான் கொஞ்சம் பொறுப்போடு ஏதாவது முடிந்த போது நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
தரிசனம் ஆலய தரிசனம்.